ஓம் நித்யாகதாயை நம. ஓம் அனந்தநித்யாயை நம. ஓம் நந்தின்யை நம. ஓம் ஜனரஞ்சன்யை நம. ஓம் வித்யாபிரகாசின்யை நம.
உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நேர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேர்களே, இந்த பதிவிலையும் ஒரு முக்கியமான தகவலை கொண்டு வந்திருக்கிறேன். என்ன அப்படி ஒரு முக்கியமான தகவல் அப்படின்னா, ஒரு நண்பர், ஒரு நண்பர் அல்ல, நிறைய படித்த இளைஞர்கள், நான் நிறைய இடங்களில் தொழிலுக்கு ட்ரை பண்ணிட்டேன், எனக்கு வேலையே கிடைப்பதில்லை, எந்த தொழில்தான் நான் செய்வது, அதாவது எந்த தொழில் செய்வதென்றே எனக்கு ஒன்றும் புரியவில்லை, ஒரே குழப்பமாக இருக்கிறது, நான் படித்ததற்கும் இதற்கும் சம்பந்தமே இல்லை, நான் நிறைய போராட்டங்களை அன்றாடம் சந்திக்கிறேன் அப்படின்னு அநேக நபர்கள் நம்மளை கேட்குறாங்க. நம்ம ஆசிரமங்களில் கூட அந்த நிலை இருக்கிறது. அப்போது இங்கே நீங்கள் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிடணும். இந்த பதிவை பார்க்கக்கூடிய என்னுடைய அன்பு நல்ல உள்ளங்களே, சகோதர சகோதரிகளே, ஒன்றை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். என்ன அப்படின்னா, இந்த நாட்டில் இன்னைக்கு இருக்கிற காலத்துக்கு எந்த தொழிலையும் செய்யலாம். உங்களுடைய ஜாதகத்தை ஆராய்ந்து பார்த்துவிட்டு எந்த தொழிலையும் செய்யலாம். நான் இந்த தொழில்தான் செய்வேன் அப்படிங்கிறது இல்லை. ஒரு உதாரணத்துக்கு ஒரு விஷயத்தை சொல்லுகின்றேன். என்ன அப்படின்னா, நம்மளுடைய நாட்டில் இன்னைக்கு பச்சை தண்ணீர் இல்லையா, இந்த தண்ணீர் மிகப்பெரிய வியாபாரமாக இருக்கிறது இல்லையா. ஒரு காலத்துல எல்லாம் தண்ணி வந்து குளம் குட்டைங்க எங்கே வேணாலும் இருக்கும். தண்ணி வந்து இன்றியமையாத ஒன்று. தன்றி தண்ணி இல்லை அப்படின்னு சொன்னாலே நம்ம வாழ்வது முடியாத காரியம் இல்லையா. அப்போ இதை ஒரு நபர் முடிவெடுக்கிறான், என்ன, இந்த மாதிரி தொழில் எனக்கு எதுவுமே அமையலை, நான் தொழிலை தேடிண்டே இருக்கேன் அப்படின்னு போகாமல் தண்ணியை வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சிருக்கு இல்லையா. இன்றைக்கி தண்ணியோட விலை என்ன?
ஒரு மாசத்தில் அல்லது ஒரு நாளைக்கு தண்ணியினால வியாபாரம் நம்ம நாட்டில் அல்லது உலக நாடுகளில் மொத்தமாக எடுத்துக்கோங்க, எத்தனை கோடிகளுக்கு வியாபாரம் ஆகுதுன்னு தெரியுமா? ஒரு நாளைக்கு குறைஞ்சது முப்பது லட்சம் கோடிக்கு தண்ணீர் மட்டும் வியாபாரம் ஆகுது. அப்போது இந்த பதிவை பார்க்கக்கூடிய இளைஞர்கள், சகோதரிகள், மாணவ மாணவிகள் ஒன்றை தெரிஞ்சுக்குங்க. தொழில் இல்லை நான் தெரிஞ்சதை தான் செய்வேன் அப்படிங்கிறது இல்லை. இந்த நாட்டில் எந்த தொழிலையும் செய்யலாம். அதற்கு சமயோஜித புத்தி, ஒரு தொலைநோக்கு பார்வை, ஒரு விதமான நம்மளுடைய முன்னேற்பாடு, முன்னெச்சரிக்கைன்னு வச்சுக்கிடலாம். இது மட்டும்தான் தேவை. இந்த இது இருந்ததுன்னா நம்மளுடைய நாட்டில், நம்ம நாட்டில் இல்லை, இந்த உலகம் பூரா நாம் தொழில் செய்யலாம். இப்போது இந்த தண்ணீர் விஷயத்துக்கு வரலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஒரு பாட்டில் அறுபது ரூபாய்க்கு இன்றைக்கி விற்கிறாங்க. ஒரு லிட்ரு அறுபது ரூபாய்க்கு வந்துருச்சு. அவ்வளவுதான் உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஆனால் ஒரு லிட்ரு தண்ணி இந்த உலக நாட்டில் ஒரு நாட்டில் மட்டும் ஒரு லிட்ரு தண்ணி ஐம்பது லட்ச ரூபாய்க்கு விற்கிறாங்க அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? உண்மை அதுதான் நண்பர்களே. இந்த பதிவை பார்க்கக்கூடிய என்னுடைய அன்பு உள்ளங்கள் ஒன்றை தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. நம்ம நாட்டில் எந்த பொருளையும் வியாபாரம் பண்ணலாம். மனித இனத்துக்கு கேடு விளைவிக்காத பொருள் எதுவாக இருந்தாலும் நாம் வியாபாரம் பண்ணலாம். ஆனால் வியாபார யுக்தி, அந்த முன் எச்சரிக்கை, அந்த முன் யோசனை, அந்த ஆட்டிடியூட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த ஆட்டிடியூட் வந்து ஒரு சுறுசுறுப்பு தன்மை எப்போவுமே நம்ம உடம்புல வேணும். இந்த உடம்புல வந்து ஒரு சுறுசுறுப்பு தன்மை வேணும் அப்படின்னா நமக்கு என்ன தேவைன்னு நினைக்கிறீங்க? ஒரு பர்சன்ட் தான் உணவு, மீதி தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் கிரகத்தின் ஆற்றல் வேணும். இது வச்சுட்டு படித்தவர் படிக்காதவர் எந்த நபர் வேணாலும் எந்த தொழிலும் செய்யலாம். இப்போ தண்ணீருக்கு போகலாம். இப்போது ஒரு லிட்ரு அறுபது ரூபான்னு நீங்கள் உங்களுக்கு தெரியுது. இருபது ரூபாயிலிருந்து அறுபது ரூபா நூறுரூவா வரைக்கும் இப்போ கடைகளில் நீங்கள் தண்ணீரை வாங்குறீங்க இல்லையா? ஐம்பது லட்ச ரூபாய்க்கு ஒரு தண்ணி விற்கப்படுது. அதற்கு பேர் என்ன தெரியுங்களா? புனித நீர். இந்த பதிவில் தெரிஞ்சுக்கோங்க. இது புனிதமான நீர் அப்படின்னு சொல்லி தங்க பாட்டல்ல அடைச்சி, பிளாட்டின பாட்டல்ல அடைச்சி பிரான்ஸ் நாட்டில் விற்கிறாங்க.
ஆனால் மூன்று நாடுகளில் ஒரு எந்த விதமான சூரிய ஒளி தாக்கம் இல்லாத ஒரு குகைக்குள்ள இருக்கக்கூடிய ஊற்றிலிருந்து எடுத்து அதை சரியான முறையில் சுத்திகரிக்கப்பட்டு, அதுவே சுத்திகரிக்கப்பட்ட தண்ணி தான், அதை எடுத்து ஒரு பாட்டில் அடைச்சி விற்கிறாங்க. ஆனால் அந்த பாட்டில் அந்த ஒரு லிட்டரோட விலை என்ன தெரியுமா? ஐம்பது லட்சம் ரூபாய். யோசிச்சு பாருங்க. இந்த பதிவை பார்க்கக்கூடிய சகோதர சகோதரிகளே, தண்ணியை விற்கிறார். ஒரு காலத்தில் தண்ணி வியாபாரமாக இருக்குது, விலை கொடுத்து வாங்கினோமா? இல்லை. இன்றைக்கி தண்ணியை விலை கொடுத்து வாங்குகிறோம். ஆனால் உங்களுக்கு தெரிஞ்சது இருபது ரூபா பாட்டில், அறுபது ரூபா பாட்டில் தான். கொஞ்சம் உலகத்தை உற்று நோக்க வேண்டும் அன்பு சகோதர சகோதரிகளே. நம்ம நாட்டிலையும் புனித நீர் இருக்குது தெரியுமா? உலக நாடுகளில் சைனாவில் ஒரு புனித நீர் இருக்குது தெரியுமா? சைனாவில் அந்த புனித நீர் வாங்கணும் அப்படின்னா நூறு மில்லிகிராம் தண்ணி அஞ்சு லட்சம் ரூபா இல்லையா? இதெல்லாம் தெரிஞ்சுக்குங்க. அப்போது சவுதி அரேபியாவில் போய் ஒரு புனித நீர் இருக்குது. மக்கா மதினா போகிறவங்கெல்லாம் அந்த நீரை வாங்கிட்டு வந்துடுவாங்க. பல கோடி நபர்கள் மக்கா மதினா போகிறாங்க. அந்த சவுதி அரேபியாவில் ஒரு விதமான புனித நீர் இருக்கிறது. அந்த நீர் என்ன விலை தெரியுமா? குறைஞ்சது நம்ம இந்தியன் மணிக்கு பதினஞ்சு லட்ச ரூபா ஒரு லிட்ரு இல்லையா? ஆனால் நம்மளுடைய இந்தியாலையும் புனித நீர் விற்கப்படுது. எங்கே? இமயமலையிலையும் காசியிலையும் ரெண்டு விதமான ஊற்று இருக்குது. அது புனித நீர். இந்த நீரை வாங்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு லிட்ரு இன்னைக்கு ஒன்றரை லட்சம் ரூபா. அப்போது தண்ணியின் விலையை நீங்கள் யோசிச்சு பாருங்கள். தண்ணியை வச்சே வியாபாரம் பண்ணி ஒரு நாளைக்கு முப்பது லட்சம் கோடி ரூபா டர்ன் ஓவர் பண்ண முடியுது அப்படின்னா உங்களால் ஏன் தொழில் செய்ய முடியாது? எதையும் ஆழமாக யோசிங்க. நிறைய திங்க் பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது. பிறந்தோம், பிறப்பு ரகசியத்தை தெரிந்து கொள்ளணும். ரகசியத்தை தெரிந்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும்? அந்த ரகசியம் என்ன சொல்லுதோ அதன் வழியில் நாம் நடக்க ஆரம்பிக்கணும். இதுதான் செய்வேன், அதுதான் செய்வேன், அந்த கிரகம் இருந்தால் இந்த தொழில் தான் செட் ஆகும் அப்படின்னு இருக்கக்கூடாது. எதை வேணாலும் நாம் வியாபாரம் பண்ணலாம், தயார் செய்யலாம். ஆனால் மனித இனத்துக்கோ இந்த இயற்கைக்கோ அல்லது பறவை மிருகங்களுக்கோ இடையூறு இல்லாமல் கெடுதல் இல்லாத தொழிலை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இன்னொரு விஷயம் தெரிஞ்சுங்க, தொழில் செய்யணும்னா முதலீடு வேணுமே. முதலீடு இல்லாத தொழில் செய்து வளர்ந்த பணக்காரர்கள் தான் அதிகம்.
பத்து சதவீதம் முதலீடை போட்டு எண்பது சதவீத லாபம் எடுக்கிற அந்த டெக்னாலஜி மைண்டு இருந்தாலே போதும். அப்படி இருக்கிறதுனால இந்த பதிவை பார்க்கக்கூடிய எனது அருமை அன்பு உள்ளங்கள், உங்களுடைய ஜாதகத்தை கொஞ்சம் ஆராய்ஞ்சு பாருங்க. பார்த்துட்டு தண்ணி என்ன, இந்த மண்ணே வியாபாரம் நடக்கிறது, இந்த மண்ணுக்கு என்ன மதிப்பு இருக்கிறது அப்படிங்கிறத இன்னொரு பதிவில் சொல்கிறேன். ஏன்னா இன்னைக்கு காலத்துக்கு ஒவ்வொன்றையும் நாம் எடுத்து சொல்லுகின்ற நிலையிலே இருக்கிறோம். அந்த அளவுக்கு செல்ஃபோனுக்குள்ள இளைஞர்கள் மூழ்கி இருக்கிறார்கள். அப்போ செல்ஃபோனில் இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை நோண்டி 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 பார்க்கக்கூடிய நேரங்களையும் காலங்களையும் தொலைத்துட்டு எனக்கு தொழில் இல்லை, வருமானம் இல்லை அப்படின்னு வரக்கூடிய நபர்களை நான் அன்றாடம் அதிகம் சந்திக்கிறேன். அன்பு நேர்களே, இந்த பதிவை பார்க்கக்கூடிய சகோதர சகோதரிகளே, இந்த பூமி நமக்கான பூமி, ஆன்மீக பூமி. அவர் அவர் மதத்திற்கு தகுந்தாற்போல இது ஆன்மீக பூமி. இந்த ஆன்மீக பூமியிலே நாம் எதை வேணாலும் நம் திறமையோடு தொழிலாக செய்யலாம். அப்படி இருக்கிறதுனால தொழில் இல்லைன்னு கவலைப்படக்கூடிய நபர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய ஜாதகத்தை ஆராய்ந்து தொழிலுக்குள்ளே போங்க. ஒரு மிகப்பெரிய தொழில் அதிபராக வர முடியும் என்று இந்த நேரத்தில் சொல்லுகின்றேன். இதே போல் இனி ஒரு நல்ல தகவலோடு திரும்பவும் உங்களை சந்திப்பேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.